எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. சரிங்களா, சேனல் நேம் வந்து ஏஐ கால்குலேஷன்ஸ். நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக தருவோம், அதனால் A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, திங்கக்கிழமை விண்மீன் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி மூணு. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா, அதே மாதிரி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி நாற்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஒன்பது ஒன்பது அஞ்சு. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம் அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம வின்னிங் வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா, நான் உங்கள்கிட்ட வந்து காசாக பணமாக எதுவும் எதிர்பார்க்குறதில்ல, சப்போர்ட் மட்டும்தான் எதிர்பார்க்குறோம். எந்த மாதிரி சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே சப்போர்ட் தான். ஒன்று வந்து லைக் பண்ணுங்கள். சரிங்களா, நம்மளுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எனக்கு ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும். அதை வச்சு நான் ரெகுலராக வந்து கமிட் ஆகி வீடியோ போடுவோம். சரிங்களா, அதுக்காக கொஞ்சம் சிரமம் பார்க்காம லைக் பண்ணி உங்களோட விருப்பத்தை தெரிவிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்குங்க. கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன் சொல்கிறேன்னா மிஸ்ஸின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு guessing எடுத்து கொடுப்போம். சரிங்களா, மிஸ்ஸின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எம்சி guessing குரூப்பில் நம்ம guessing எடுத்து கொடுப்போம். அதை எல்லோரும் பயன்படுத்தணும் அப்படின்னா வீடியோவை தெளிவாக பார்த்துக்கோங்க, தெளிவாக கேட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த எம்சி guessing குரூப்பில், சரிங்களா, இந்த எம்சி guessing குரூப்பில் நம்ம ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். சரிங்களா, ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணுவோங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சு நீங்கள் ஒரு அஞ்சு பேர் எடுக்கணும். சரிங்களா, அப்போ தான் வந்து அஞ்சு பேர் எடுத்து வச்சிங்கன்னா தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கில் ரெண்டு நாற்பது டு ரெண்டு நாப் ரெண்டு நாற்பத்தஞ்சு டு ரெண்டு ஐம்பதுக்குள்ளே எடுத்து கொடுப்போம். அப்படி எடுத்து கொடுக்குற guessing உங்களுக்கு மேட்ச் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா, எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம் அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஒன்பதாம் நம்பர் அப்படின்றத மட்டும் தான் நம்ம இங்கே வந்து கொடுத்துருப்போம். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா, ஒரு ஒன்பதாம் நம்பர் தான் கொடுத்துருப்போம். ஸோ இங்கேயும் எட்டு ஒன்பது ஒன்பது ரெண்டு அந்த மாதிரி போயிருப்போம். ஒன்பது ரெண்டு அஞ்சு ஜீரோ அந்த மாதிரி போயிருப்போம். கடைசியாக எடுத்து யூஸ் பண்ண சொல்லியிருந்தோம். சரிங்களா, இங்கேயும் ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு அல்லது ஒன்பது வரும்னு நினச்சதான் நம்ம ஒன்பது ஒன்பது ரெண்டு தான் கொடுத்துருந்தோம். ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கு, ஜீரோவுக்கு அஞ்சு வந்திருக்கு. சரிங்களா, பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்ததில் ஒரு இதில் நமக்கு பவரில் தான் போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. சரிங்களா, நம்ம வந்து ஜீரோ இருபத்தி ஒம்பது தான் அதிகப்படியான கணக்கில் கொடுத்துருந்தோம். ஸ்க்ரீன்ஷாட்டும் அப்படி தான் எடுத்து கொடுத்துருந்தோம். ரெண்டு நம்பருமே கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஜீரோ அப்படின்றது வந்து ஒன்பது அஞ்சு அப்படின்ற மாதிரி நம்ம கொடுத்த வீடியோவில் நம்ம இப்படி தான் வந்திருக்கு. இருந்தாலும் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் சரிங்களா, நம்ம எடுத்து கொடுத்த guessing பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஒன்பது ரெண்டு ஒன்பது ஒன்பது எட்டு சரிங்களா, ஒன்பது ஒன்பது ரெண்டு ஒன்பது ஒன்பது எட்டு ஒன்பது ஒன்பது நாலுன்னு கொடுத்துருந்தோம் சரிங்களா. அந்த ஒன்பது ஒன்பதை வச்சு அவ்வளோ பேர் எடுத்து கொடுத்துருந்தோம். அதேமாரி ஒன்பது ஒன்பது ஜீரோ ஒன்பது சரிங்களா, ஒன்பது ஜீரோ இந்த மாதிரி ஒரு பேரும் எடுத்து கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதத்தில் பார்த்தீங்க, போன மாதத்தில் பார்த்தீங்கன்னா பதிமூணு வின்னிங் வாங்கியிருக்கோம் சரிங்களா. அஞ்சாம் தேதிக்குள்ளே ரெண்டு வின்னிங் வாங்கிட்டோம். ஸோ இன்றைக்கி அஞ்சாம் தேதிக்குள்ளே மூணு நாள் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. ஒரு வின்னிங் வாங்கியிருக்கோம் நம்ம சரிங்களா. ரெண்டாம் தேதி மூணாம் தேதி நம்ம ஒரு வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிட்டுருக்கு. நான் மீண்டும் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக இன்னைக்கு அல்லது நாளைக்கு கண்டிப்பாக மீண்டும் தட்டி தூக்குற மாதிரி தான் வந்திருக்கும். நான் எடுத்து கொடுத்துருக்கேன், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதிக்குள்ளே நம்ம மினிமம் ரெண்டு வின்னிங் வாங்கிடுவோங்க. அந்தாட்ட பார்த்தீங்கன்னா போன மாதம்லாம் வந்து சொ சொல்லி நம்ம எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அது பெருமை என்னன்னு தெரியாது. பதிமூணு வின்னிங் வாங்கியிருக்கோம். அதுக்கு முதல் மாதம் பதினொன்று, அதுக்கு முதல் மாதம் பத்து, இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போகுது. ஸோ இந்த மாதம் ஒரு பதினஞ்சு வின்னிங் தான் நம்மளுடைய டார்கெட் சரிங்களா. அதை எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம நாளைக்கு உண்டான guessing பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஜீரோ நாலு அஞ்சு ரெண்டு சரிங்களா. ஃபஸ்ட்டு வர ஒரு மூணு நம்பரை நீங்கள் வந்து எப்பயுமே ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயும் ஜீரோ நாலு பார்த்தீங்கன்னா தெரியும், ஜீரோ நாலு ரெண்டுலேயும் வரும், ஆறு எட்டு சரிங்களா. ஸோ மார்க் பண்ணிட்டேன். பட் ஏன்னா கீழே இருக்கிறது சப்போர்ட்டுங்க சரிங்களா. ரவுண்ட் பண்ணதில் அதில் அப்படியே பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டு வந்ததுனால ஒரு ஏழு வந்திருக்கு சரிங்களா, எட்டு வந்திருக்கு சரிங்களா. ஏழு எட்டு ஏழு எட்டு மீண்டும் பார்த்தீங்கன்னாவே அந்த அஞ்சு ரெண்டு நமக்கு வந்திருக்கும். நம்ம ஜீரோக்கு போகிறோம், மிஸ் நம்பர் பார்த்துட்டு அதை முடிவு பண்ணிக்கலாம். இதில் இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி தரேன் நான். ஸோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு போர்டில் கண்டிப்பாக ஜீரோ வரும். அந்த மாதிரி தான் நமக்கு guessing அமைஞ்சிருக்கு. அது சி போர்டில் அப்படின்ற மாதிரி நம்ம சி போர்டில் தான் வந்து நம்ம மேக்ஸிமம் எடுத்து வந்து கொடுத்துருக்கோம். ஆனால் இருந்தாலும் என்னோட கருத்து கணிப்புப்படி full and full single board ஃபார்முலாப்படி ஏபிலே வருது அப்படின்றப்ப நீங்கள் ஏ போர்டோ அல்லது பி போர்டில் வந்து நீங்கள் ஜீரோ யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி யூஸ் பண்ணுறீங்கன்னா இங்கே ஜீரோ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே ஒரு நாலாம் நம்பருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஒருவேளை இங்கே நாலாம் நம்பர்னால் இங்கே ஜீரோக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு சரிங்களா. சிம்பிளாக நான் வந்து சிங்கிள் போர்டில் நமக்கு அமைஞ்ச guessing முடிச்சுட்டேன். இதை தான் வந்து நம்ம எடுத்த ஆல் போர்டு எல்லாத்துலேயும் நம்ம கொடுத்துருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா இன்னொரு ஐடியா, ஒரு கிளியர் ஐடியா உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசிஎஸ்சி ஜீரோ ஏழு ஜீரோ தான் ஹீரோன்னு சொல்லிட்டேன் நாளைக்கு, அது கூட ஒரு ஏழாம் நம்பர் ஜீரோ ஏழு ஜீரோ நாலு ஜீரோ ஜீரோவே வந்திருக்கு சரிங்களா. அதே மாதிரி இப்போ அடித்த ஒரு ஒன்பது கூட ஒரு ஒன்பது ஏழு ஏழு ஒன்று ரெண்டு ரெண்டு அப்படின்னு வந்திருக்கு. இந்த ரெண்டு ரெண்டு பேர் மட்டும் நமக்கு சிங்கிள் போர்டு ஃபார்மேட்டில் வந்ததுனால எடுத்து கொடுத்துருக்கோம். ஏழு எட்டு ஒன்று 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 ஜீரோ. இந்த க்ரீன் கலர் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். ஜீரோ ஜீரோ ஒன்று ஜீரோ ரெண்டு ரெண்டு அதனுடைய பவர் ஏழு ஏழுன்னு இருக்கும். ஸோ நாலு ஏழு நாலு நாலு ஏழு ஏழு, சரிங்களா? அஞ்சு அஞ்சு ஜீரோ ஜீரோ வரும்போது அஞ்சு அஞ்சுக்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகம். அதேமாரி ரெண்டு மூணு உங்களுக்கு ஒரு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஜீரோ ஜீரோ அல்லது அஞ்சு அஞ்சு இல்லைனா அது கூட அந்த எட்டு எட்டு ஒரு ஃபேமிலின்னு சொல்லுவோம். அந்த நம்பர் இது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. மீதி நம்பர் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இப்போ ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? பல டைப் நம்ம கேட்டுட்டோம், சொல்லிட்டோம், இருந்தாலும் மீண்டும் மீண்டும் நம்ம டெய்லியும் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை தான், என்னுடைய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி சப்போர்ட்னா உங்கள்கிட்ட வந்து காசாக பணமோ வேறு எதுவுமே எதிர்பார்க்கலைங்க. ஒரு லைக் பட்டனு தட்டணும், அவ்வளோதான், சரிங்களா? ஆயிரம் பேர் பார்க்குறீங்க, இவ்வளோ சொல்லியுமே வந்து ஒரு இரநூறு பேர் கூட நீங்கள் லைக் பட்டனை தட்டுறதில்ல. அது ஏன்னு எனக்கு புரியறதில்ல. இதனால தான் நம்ம வீடியோ போடாமல் இடையில வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறோம், சரிங்களா? ஸோ அது உங்களுக்கு தான் அதிகப்படியான லாஸாக இருக்கும். ஏன்னா நம்ம கொடுக்குற guessing எல்லாம் அந்த மாதத்தில் போன மாதத்தில் பதிமூணு ஏபிசி வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எல்லா நாளும் டூ டி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ கூட அந்த அஞ்சு நாள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டி பாஸ் பண்ணியிருக்கோம். மீதி எல்லா நாளும் த்ரீ டி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த ஒரு அப்ரிசியேஷன் வந்து ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மட்டும் ரெகுலராக உங்களுக்கு உங்கள் வீடியோ உங்களை தேடி வரும். வின்னிங் உங்கள் கையில் இருக்குதுன்னு நினச்சிக்கோங்க. அந்த மாதிரி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? நிறையா வந்து கேஎல்டிஆர் சம்மந்தமான குரூப் நிறைய இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை உங்களால் பிஸி டைமில் யூஸ் பண்ணோம்னா கூட இன்னொருத்தர் அதை எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த நோக்கத்துக்காக பண்ணுங்கள். ரெண்டாவது அஞ்சு பேர் எடுக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். எம்சி guessing குரூப்பை நீங்கள் மேட்ச் பண்ணணும், சரிங்களா? நம்ம இந்த வீடியோ வச்சு நீங்கள் எம்சி guessing குரூப் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து நீங்கள் அஞ்சு பேர் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அனுப்புனீங்கன்னா அவங்க அதை வீடியோ பார்த்துட்டு கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணும்போது அந்த அஞ்சு பேர் ஈஸியாக எடுத்துக்குவீங்க. அஞ்சு ஜோடி ஏபிபிசிஎஸ்சி நம்பர், அஞ்சு த்ரீ டி நம்பர் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா? அப்படி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் guessing வந்தப்புறம் எம்சி guessing குரூப்பில் நம்ம அனுப்புறதை வச்சு யூஸ் பண்ணி கண்டிப்பாக டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்கலாம். அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம். அதே மாதிரி இன்னொரு விதமாக சொல்லணும் பார்த்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தெளிவாக கேளுங்க. சப்போஸ் உங்களுக்கு புரியலனா கூட வேறு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுல கூட அது ஒரு அண்டர் அவங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் கொஞ்சம் புரிஞ்சு நீங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணும்போது நல்ல ஒரு இது கிடைக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் எம்சி guessing குரூப்பில் மிஷின் நம்பர் வந்தப்பறம் நம்ம எடுத்து கொடுக்குற guessing தான் அதிகப்படியான சக்ஸஸ் ரேட்டை கொடுத்துருக்கு. அதுக்காக எல்லாருமே பார்த்தீங்கன்னா எம்சி guessing குரூப் இப்போ அஞ்சாம் தேதி ஓப்பன் பண்ணியிருக்கோம். எல்லாரும் அதை பயன்படுத்திக்காங்க, சரிங்களா?
ஸோ இப்போ ஆல்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஏழு அப்படின்னு போகிறேன். ஜீரோ தான் மேலே ஏற்கனவே ஹீரோன்னு சொல்லிட்டேன், ஏழு சொல்லியிருக்கேன். சரிங்களா? அதுக்காக தான் நாலாம் நம்பர் பச்சை கலரில் எழுதியிருக்கேன். சரிங்களா? இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று. இதில் தான் த்ரீ டி அமையணும். அந்த மாதிரி தான் எனக்கு அதிகப்படியான guessing அமைஞ்சிருக்கு. ஒருவேளை இந்த ஏழுக்கு நாலு அப்படின்ற ஒரு நம்பர் வரலாம் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் நாலாம் நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக த்ரீ டி இதில் தாங்க ஹிட் ஆகணும். அந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அறுபத்தஞ்சு ஜீரோ எழுபத்தொன்று, புரியுதுங்களா? ஆல் போர்டை வச்சு ஒரு நம்பர் வந்திருக்கு. அடுத்தது ஜீரோ எட்டு நூற்றி நாலு, புரியுதுங்களா? ஒன்று ஜீரோ நாலு எப்படி வந்திருக்கு பாருங்கள். நம்ம எடுத்து கொடுத்த நம்பர் எல்லாம் ஆல் போர்டில் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஃபஸ்ட்டு டூ நம்பர் டாப் நம்பர்ஸில் வந்திருக்கு. அதனால் அது மேலே ஒரு கண்ணை வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபது ஜீரோ ஏழு நாலு ஜீரோ எழுநூற்றி நாற்பது, இந்த ஏழு ஜீரோ பேர் இதெல்லாம் மேலே நம்ம கொடுத்துருப்போம். ஜீரோ ஜீரோ எட்டு கொஞ்சம் கவனத்தில் இருக்கட்டும், ரொம்ப நாளாக கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நம்பருங்க. இந்த பேர் வந்து ரொம்ப நாளாக ஜீரோ நாற்பது ஜீரோ ஜீரோ ரெண்டு, சரிங்களா? ஜீரோ ஜீரோ ரெண்டு இந்த பேர் மேலே கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. சரிங்களா? மீண்டும் சொல்கிறேங்க, அந்த பேர் மேலே கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு அஞ்சு, சரிங்களா? ரெண்டு ரெண்டு அஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்துட்டுருக்கு, இன்றைக்கி வந்திருக்கு, எடுத்து கொடுத்துருக்கோம். நானூற்றி எண்பத்தி ரெண்டு அஞ்சு அஞ்சு ஆறு உங்களுக்கு தெரியுங்க, அஞ்சு அஞ்சு ஆறு அஞ்சு அஞ்சு நாலு அந்த பேர் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அது மேலே கண்ணு வச்சுக்கோங்க. எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு, சரிங்களா? இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, சரிங்களா? தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு இரநூத்தி எண்பத்தஞ்சு நூற்றி எண்பது. இந்த ஜீரோ ஒன்று பேரில் நமக்கு ஏழாம் நம்பரும் சேர்ந்து வருது, நாலாம் நம்பரும் சேர்ந்து வருது, எட்டாம் நம்பரும் சேர்ந்து வருது. அந்த மாதிரி பார்த்து கொஞ்சம் கம்பேர் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி எண்பத்தி ஆறு, சரிங்களா? முந்நூற்றி எண்பத்தாறு எட்நூற்றி ஏழு தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. இந்த பேர் வந்து கொஞ்சம் ஈஸியாக கொடுத்த பேர் தாங்க. சரிங்களா? இருக்குது, ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்குறேன், அதை வச்சு நீங்கள் இதில் ஃபோர்ட்டி சிக்ஸ்டி நம்பர் இருக்குது, எடுத்து பயன்படுத்திக்கலாம். ரெண்டு ரெண்டு மூணு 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 ரெண்டு, சரிங்களா? இதில் இருக்கிற நாலு ரெண்டை தான் ஆல்ட்ரு பண்ணி கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் இந்த பக்கங்கிற நம்பரை இந்த பக்கம் ஆல்ட்ரு பண்ணி கொடுத்துருப்போம். ஏழு நாளாக வச்சு ஒரு ஒன்பதாம் நம்பரை வச்சு கொடுத்துருக்கோம். நானூற்றி எழுபத்தி ஒன்பது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு நாலு நாலு கொடுத்துருப்போம் மேலே. சரிங்களா? ஏழு நாலு நாலு ஜீரோ எழுபத்தஞ்சு, இந்த ஜீரோ ஏழு பேரில் ஜீரோ எழுபத்தஞ்சு கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நானூற்றி இருபத்தி ஏழு, சரிங்களா? இந்த நம்பரும் அடித்த நம்பர் தான் இன்றைக்கி எடுத்து கொடுத்துருந்தோம். அதே மாதிரி ஆறு ஆறு ரெண்டு பேரும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஒரு ஃபாலோயிங் நம்பர். இந்த இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம guessing அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு த்ரீ தட்டி தூக்குற மாதிரி தான் நம்ம எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். நம்ம ஷார்ட்கட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் திரும்ப ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறது ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான். எந்த மாதிரி சப்போர்ட் அப்படின்னா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நம்மளோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, ரெகுலராக வின்னிங் எடுத்து கொடுக்குறோம் அந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும், கேஎல்டிஆர் சம்மந்தமான குரூப், அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்.
அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிங்கன்னா அஞ்சு ஜோடி அஞ்சு அஞ்சு செட் ஆஃப் நம்பர் எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் தவறு விட்டாலும் அவங்கவுங்களுக்கு பயனடையும். அந்த நோக்கத்தோடு சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து தெளிவாக பாருங்கள். தெளிவாக பார்த்து தெளிவாக கேட்டுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து guessing என்னன்றது புரியும். அப்போ தான் machine number guessing M C guessing குரூப்பில் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். அதை எடுத்து நீங்கள் மேட்ச் பண்ண, அதாவது அதிலேருந்து ஒரு அஞ்சு பேர் எடுக்கிறதுக்கு கம்பேர் பண்ணி எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் அதே எம்சி guessing குரூப்பில் தான் நம்ம மிஷின் நம்பர் guessing கை போடுவோம். அதை மேட்ச் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை தெளிவாகவும் கவனமாகவும் பண்ணுங்கள். இப்போ ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனல் லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக வந்து பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் வெற்றி வாய்ப்பு நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுவீங்க. இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம். ஒன்பது ஒன்பது அஞ்சு போன வாரம் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஸோ இதை வச்சு எடுத்துக்கிற நம்பர் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த அஞ்சு ரெண்டு அப்படின்னு வரும்போது ஒரு ஏழு எட்டு, சரிங்களா? ஒரு நாலாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பர் போகிறோம் அடுத்த நாள் இதை வச்சு நம்ம பார்க்கும்போது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் நான் சொல்லிடுறேன். பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ ஒன்று ஆறு, சரிங்களா? சே ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு நாலுன்னு இருக்கும். இதில் இந்த நூற்றி ஏழுன்ற நம்பர் நம்ம கொடுத்துருப்போம். ஆறு ஆறுன்ற பேரும் நமக்கு வந்திருக்கு. ஐநூற்றி பதினெட்டுன்ற நம்பர் ஒரு ஃபாலோயிங் நம்பரும் வந்திருக்கு. அது மேலேயும் ஒரு கண் இருக்கட்டும். ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் இருக்குது, சரிங்களா? எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.